சூப்பரான ஒரு ஹெல்த்தி ரெசிபி ராகி தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ராகி தோசை செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ராகி மாவு, ஒரு 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், தேவையான அளவு உப்பு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ராகி மாவு போட்டுக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம், 3 வரமிளகா, சீரகம், கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம்.
தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கலாம்.
இந்த அளவுக்கு தோசை மாவு பதத்துக்கு நல்லா கலந்து விட்டப்புறம் இப்போ தோசை ஊற்றி பார்க்கலாம்.
தோசை ஊற்றும் போது ரொம்ப மெலிசாக ஊற்றிடக்கூடாது, ஓரளவுக்கு மீடியம் அளவு ஊற்றினா போதும். லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒன் சைடு வெந்துருச்சு, இப்போ திருப்பி போட்டுக்கிறேன். ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும்.
ராகி தோசை ரெடி.